வருமானமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நேரம் புதன் பகவான் நம்ம 12ஆம் அதிபதி என்று சொல்கிறோம், 9ஆம் அதிபதி அவர் தான் புதன் பகவான். அந்த ஒரு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பயப்படணும் அவசியமே இல்லை. செல்வங்கள் ஓரளவுக்கு ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வரும். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. குழந்தைகளுடைய கல்வி தரம் கொஞ்சம் சற்று கடுமையாக இருக்கும். அந்த மாதிரி உடல் உபாதைகளை இந்த நேரத்தில் கொடுத்துருக்கும். எதன்னா இருக்கட்டும், தொந்தரவான உடல் உபாதை, ஜீரண சக்தி கூட சரியாக ஆகலைன்னா அது இப்பொழுது நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போகுதுங்க ஐயா. அந்த இடத்துல சூரிய பகவான் இருந்து இடம்பெயர்ந்து 3ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விடுபடும். அந்த வாய்ப்புகள் தேடி வரப்போது பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட போகிறோம். வெளியூர் பயணங்கள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடு அதிகரிக்கின்ற நாட்களாகவும் இந்த 16 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு நடைபெறும் ஐயா. நம்ம பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா வயது மூப்பில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கோங்க. நம்ம தாத்தா பாட்டி ஆகட்டும், அவங்க உடல்நலத்தில் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம். உங்கள் அபிமான அனந்தலை வாழ் ஜோதிடர் வேலாயுதத்தின் நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு இந்த பதிவினை காண இருப்பதுன்னா மாத ராசி பலன் வரிசையில் நாம் காண இருப்பது டிசம்பர் மாத ராசி பலனை பார்ப்போம் வாருங்கள். எனது அன்புள்ளம் கொண்ட துளாராசி நேயர்களே, என்னங்க டிசம்பர் மாதம் எவ்வாறு இருக்க போது நம்மளுக்கு எதனா கொடுக்குமா? இந்த மாதம் வருஷம் ஃபுல்லாக நான் கடந்துட்டேன் ஐயா, கடுமையான தாக்கத்தெல்லாம் அனுபவிச்சிட்டேன். இந்த கடைசி மாதமாவது நம்மளுக்கு ரிலீஃபல் கண்டிப்பாக கொடுக்கும். ஏன் ராசிநாதன் அந்த இடத்த விட்டுட்டு நம்மளுக்கு கிளம்புறாருங்க, விடுங்க. துன்பத்திலிருந்து விடுதலை என்று சொல்லக்கூடிய அமைப்பை யார் பெற போகிறாங்கன்னா துளாராசிக்காரங்க பெற்றுட்டு இருப்பாங்க. நேரம் பெற்றிருக்கணும். இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியத்தை நேரம் பெற்றிருக்கணும் சாமி. இந்த கம்யூனிகேஷன் எல்லாமே அவங்களுக்கு கிடைக்க போகுது. ஒன்று இடமாற்றம் செய்து அவங்க வேற ஒரு இடத்துல நிம்மதியாக போய் கம்முன்னு சைலண்ட்டாக உட்காரணும். விடுங்க, தூக்கி போடுங்க. இதுக்கப்புறம் இறைவன் விட்ட கட்டளையாக எது வேண்டுமானாலும் நடந்துக்கலாம்னு சொல்லிட்டு எண்ணங்களை அவங்க மாற்றிட்டு இருப்பாங்க. 2ஆம் இடத்துல சூரிய பகவான் இருந்து வீடு மாற்றம் இடம் மாற்றம் என்று சொல்லக்கூடிய அமைப்பெல்லாம் கொடுத்துருப்பார். ஏன்னா 11ஆம் அதிபதி சம்பந்தப்படுவது அவர் தான். அவர் இது வரைக்கும் நீச்சகதியில் நம்ம ராசியில் இருந்து படாத துன்பம் இல்லை போன மாதம் வரைக்கும். இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்ல சாமி, படுத்தா நிம்மதியாக தூங்கிட்டு எழுந்து போய்ங்கிறீங்க. வருமானமும் அதிகரித்து கொண்டே இருக்கும். இந்த நேரம் புதன் பகவான் நம்ம 12ஆம் அதிபதி என்று சொல்கிறோம், 9ஆம் அதிபதி அவர் தான் புதன் பகவான். அந்த ஒரு 2ஆம் இடத்திலே இருக்கிறார். இந்த மாதம் முழுவதும் பயப்படணும் அவசியமே இல்லை. செல்வங்கள் ஓரளவுக்கு ஈடுகட்டக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் வரும். கல்வி சார்ந்த விஷயங்கள் எல்லாமே ஓரளவுக்கு பரவாயில்லை. குழந்தைகளுடைய கல்வி தரம் கொஞ்சம் சற்று கடுமையாக இருக்கும். அந்த மாதிரி உடல் உபாதைகளை இந்த நேரத்தில் கொடுத்துருக்கும். அந்த தொந்தரவான விஷயங்கள், ஏன்னா சராசரியாக கார்த்திகை மாதம் வரும்பொழுதெல்லாம் மழை சீசன் இந்த பேர் நம்மளுக்கு தொந்தரவான சளி பிடிக்கிறது இதெல்லாம் சாதாரணம். இந்த நேரத்தில் கொஞ்சம் அதிகப்படியாகவும் தன்மை இருக்குது. ஏன்னா சூரியன் இந்த நேரத்தில் அதிகப்படியாக வெளியே வர முடியாது. அந்த சூரிய ஒளி வெளிச்சிருந்தால் தான் எல்லா விதமான ஜீவராசி நல்லாயிருக்கும். இப்பொழுது பரவாயில்லை என்று சொல்லக்கூடிய அமைப்பில் சூரிய பகவான் நீச்சகதியிலிருந்து வெளியே வந்துட்டார். ஓரளவுக்கு ஸ்மூத்னஸ் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெற்று காணப்படுது. அவரும் 2ஆம் இடத்துல இருந்து வருமானத்தை தந்துட்டுருக்கார். ஓரளவுக்கு நம்மளுக்கு லிமிட்டில் வந்து தந்துட்டுருக்கார்.
எதையும் ஈடுகட்டுற அளவுக்கு நம்மளுக்கு வருமானம் இருந்துகிட்ருக்கு, பயப்படணும்னு அவசியம் இல்லை. பரவாயில்லை, இந்த மாதம் 16 தேதிக்கு அப்புறம் நல்ல முன்னேற்றத்தை காணலாம். சூரிய பகவான் இது வரைக்கும் கம்யூனிகேஷனே இல்லாமல் இருந்தால் அவர் 3ஆம் இடம் தனுசுக்கு மாறும் பொழுதெல்லாம் நல்ல கம்யூனிகேஷன் கிடைக்கும். எதுவும் தகவல் தொடர்பு இல்லாமல் இருந்திருந்ததா பேங்க்கு வேலைக்காகவோ அரசு உத்தியோகத்துக்காகவோ இல்லை அரசு சார்ந்த விஷயத்தில் நம்மளுக்கு வங்கிக்கான லோனோ அமைப்புலோ இது வரைக்கும் எனக்கு தொடவே இல்லை சாமி, ஒரு அக்ரிமெண்ட்டே போட்டிருக்கேன், நானும் பல நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன், எதுவுமே கையில் வந்து சேரலை. தெய்வ வழிபாடுக்காகவும் நாம் ஊர்கின்ற செல்லுகின்ற பாக்கியம். இந்த லோன் விஷயம் அது அப்பாற்பட்ட விஷயம். லோனுக்காக காத்துட்ருக்கேன், பேப்பர் மூவிங் ஆகலைன்னா அதெல்லாம் இப்பொழுது நன்றாக உங்களுக்கு கிளியரன்ஸ் கொடுக்க ஐயா, பயப்படணும்னு அவசியமே இல்லை. அந்த விஷயத்தை பற்றி நீங்கள் கவலைப்படணும் அவசியமே இல்லை சுவாமி. நல்ல ஒரு எதிர்பார்ப்பு தரணும்னா இந்த மாதம் இந்த கடைசி நேரத்தில் உங்களுக்கு எல்லாமே மாற்றத்தை கொடுக்க தான் போகிறான் இறைவன். நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் தருகின்ற மாதமாக இந்த டிசம்பர் மாதம் இருக்க தான் போதும். காரணம், நம்ம 12ஆம் அதிபதியான புதன் பகவானும் 9ஆம் அதிபதியான புதன் பகவானும் 2ஆம் இடத்துல சம்பந்தப்படுவதும் அந்த இடத்துக்கான அதிபதியை நீச்சகதி பெற்றும் அந்த லோனுக்கான விஷயம், அதாவது கடனுக்கான விஷயம் என்று சொன்னால் அது மிகையாகாது. 2ஆம் அதிபதி நீச்சகதி பெற்றாலே உடல் உபாதை, கணவனாகட்டும் மனைவியாகட்டும் பிள்ளைகளாகட்டும் உடல் உபாதைகளாக தந்து கொண்டு தான் இருக்கும். அந்த தொந்தரவான விஷயம் அடிவயிறு பிரச்சனை என்று சொல்கிறோம் பார்த்தீங்களா, அந்த அடிவயிறு பிரச்சனை கூட இந்த மாதம் ஓரளவுக்கு ஸ்மூத்தாக வெளியே சரியாயிடும். எதன்னா இருக்கட்டும், தொந்தரவான உடல் உபாதை, ஜீரண சக்தி கூட சரியாக ஆகலைன்னா அது இப்பொழுது நல்ல ஒரு நிலைமைக்கு வரப்போகுதுங்க ஐயா. அந்த இடத்துல சூரிய பகவான் இருந்து இடம்பெயர்ந்து 3ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது வங்கி சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த பிரச்சனை முதல்ல விடுபடும். நானும் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்ருக்கேன் ஐயா, அது கிடைச்சா இருக்கிற கடன்லாம் கொடுத்துட்டு நிம்மதியாக ஒரு கடனை அட்டன் பண்ணிட்டு நான் ஊட்ட போய் நான் சேருவேன் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் கடைசியிலே நம்மளுக்கு அப்ரூவ்டோடு வரப்போது. வருகின்ற காலங்கள் முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரப்போது. வருகின்ற நேரங்கள் நம்மளுக்கு முன்னேற்றம் தருமா? கண்டிப்பாக முன்னேற்றம் தரும். இளைய சகோதரன் சகோதரி கிட்ட இருந்து வந்த கருத்து வேறுபாடுகள் விலகப் போதையா. மனசில் இது வரைக்கும் தேங்கிட்டு இருந்து எதுவும் சொல்ல முடியல பேச முடியல அப்படின்றவங்களுக்கெல்லாம் இந்த முறை தைரியம் தன்னம்பிக்கைலாம் அவங்கக்கிட்ட வளரும். அவங்களாலே நம்மளுக்கு ஆதாயம் கிடைக்கின்ற பாக்கியம் பெறப்போகிறோம். நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. ஒரே வார்த்தை சொல்ல போனால் நீங்கள் நல்லா இருக்க போகிற மாதம் என்று சொன்னால் அது மிகையாகாத டிசம்பர் மாதம் தான். இந்த டிசம்பர் என்று சொன்னாலே ஒரு மனுஷனுக்கு முடிவு என்று சொல்கிறோம் இல்லை, நம்ம பிரச்சனைக்கான முடிவு என்று கூட எடுத்துக்கலாம். மெயினான விஷயம் அதை தான் சொல்லணும். சுகம், இது வரைக்கும் சுகமே இல்லைன்னா இந்த மாதம் 3ஆம் தேதியிலேருந்து ராசிநாதன் 4ஆம் இடத்துக்கு இடம் செல்லும் பொழுதெல்லாம் இந்த லக்ஸரி வாழ்க்கை கொஞ்சமாவது வாழணும் செய். ரொம்ப நாளாக அவஸ்தைப்பட்டுட்டு இருக்க வண்டி வாகனம் வாங்க முடியல, காரு வாங்க முடியல, டூ வீலர் வாங்க முடியல நினைக்கிறவங்களுக்கெல்லாம் இந்த முறை வண்டி வாகனம் வாங்குன்ற பாக்கியம் பெறப்போகிறீங்க. இது உன்னதமான காலம்.
கன்ஃபார்மே பண்ணிங்க. 3ஆம் தேதிக்கு அப்புறம் அந்த எண்ணமெல்லாம் உருவாகும். சுக்கிர பகவான் அதே மாதிரி தான் இருக்க போகிறாரு. லோன் சார்ந்த விஷயங்கள் உங்களுக்கு என்னென்ன கிடைக்கணுமோ, உங்களுக்கு என்னென்ன பெறணுமோ எல்லாத்தையும் கொடுக்க தான் போகிறாரு. ஏன்னா அந்த இடத்துக்காக நாம் செல்லணும். முக்கியமாக அந்த வாய்ப்புகள் தேடி வரப்போது பிரச்சனையிலிருந்து நாம் விடுபட போகிறோம். வெளியூர் பயணங்கள் 16ஆம் தேதிக்கு அப்புறம் அதிகரிக்கும். தெய்வ வழிபாடு அதிகரிக்கின்ற நாட்களாகவும் இந்த 16 தேதிக்கு அப்புறம் நம்மளுக்கு நடைபெறும் ஐயா. நம்ம பெரியவங்க யாருன்னா இருந்தாங்கன்னா வயது மூப்பில் இருக்காங்க பாருங்கள், அவங்களுடைய உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கோங்க. நம்ம தாத்தா பாட்டி ஆகட்டும், அவங்க உடல்நலத்தில் இந்த நேரத்தில் அக்கறை எடுத்துக்கக்கூடிய காலம், ஜீவன கர்மா என்று சொல்லக்கூடிய செய்கின்ற காலமாக இருக்குது. உடல் உபாதை யார் எல்லாமே தந்துடும். ஏன்னா சூரிய பகவான் 3ஆம் இடத்துக்கு செல்லும் பொழுது, நம்ம ராசிக்கு 3ஆம் இடத்துக்கு செல்லும் போதெல்லாம் வெளியூர் பயணங்களையோ இந்த பெரியவங்க என்று சொல்லக்கூடியவங்களுக்கு உடல் உபாதைகளோ இதெல்லாம் தரும். அதுவும் இல்லாமல் 6ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய சனி பகவானுடைய தொன்று வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டது. அதுவே போதும். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் 5ஆம் இடத்துல இருந்தவர் 6ஆம் இடத்துக்கு செல்லக்கூடிய காலமாக உருவாகுது. ராகு பகவானும் இதுவரைக்கும் துன்பம் என்று சொல்லக்கூடிய அமைப்பில் இருந்தார். அவரும் துன்பத்திலிருந்து விடுதலை பெறக்கூடிய காலம் வந்துடுச்சு எல்லாமே. குரு பகவான் 8ஆம் இடத்துல இருக்கார். தொந்தரவான விஷயங்கள் அனைத்தும் தான் கொடுத்துட்ருக்காரு. அதையும் இறை பக்தியோடு தான் நாம் வேண்டிகிட்ருக்கோம். அதாவது எப்படி சொல்கிறதுன்னா, அந்த முருகப்பெருமானுடைய சித்தியால் தான் நம்மளை இன்றைக்கி வரைக்கும் ஏதோ வழி நடத்திட்டு போயிட்டுருக்காங்க துளாராசிக்காரங்க. ஏன்னா ஒரு கிரகங்கள் கூட சரியான நேர்கோடு பாதையிலையோ சரியான இடத்துலையோ அமரலை. இப்பொழுது ஓரளவுக்கு பரவாயில்லை. அந்த குரு பகவானுடைய வக்ரகதி காலம் ஓரளவுக்கு உங்களுக்கு தைரியத்தை கொடுக்கும், ஓரளவுக்கு தன்னம்பிக்கையை கொடுக்கும், மனசுக்கு தெம்பை கொடுக்கும். இந்த காலம் உகந்த காலமாக அமையும். ஓரளவுக்கு மூணு மாதம் நாம் அப்படி தள்ளிடலாம். ஜனவரி வரைக்குமே தள்ளிடலாம், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஜனவரி பிப்ரவரி வரைக்குமே நாம் தள்ளலாம், பயப்படணும் அவசியமே இல்லை. இருக்கின்ற செவ்வாய் பகவான் 10ஆம் இடத்துல இருந்தாலும் பரவாயில்லை, ஏற்றுக்கொள்ளுங்கள். ஏன்னா அவர் தான் நம்மளுக்கு 7ஆம் அதிபதி. கணவனின் உடல்நலத்தில் சற்று அக்கறை எடுத்துக்கணும். எல்லாத்தையும் நாமளும் ஃபேஸ் பண்ணி தான் வரணும், எல்லாத்தையும் நாமளும் டீல் பண்ணி தான் வரணும். 2ஆம் இடம் என்று சொன்னாலும் கணவன் தான், 7ஆம் இடம் என்று சொன்னாலும் கணவன் தான். இந்த 7 பார்ட்னர்ஷிப்பு இது வரைக்கும் வராதவங்க பார்ட்னர்ஷிப்புக்காரெலாம் இனிமேல் வந்து சேர போகிறாங்க. தொந்தரவான விஷயங்கள் ஏதேனும் இருந்தால் அது இந்த மாதம் வெளிக்கொண்டு வரும். வண்டி வாகனம் வாங்கிறதுக்கான பாக்கியம் கன்ஃபார்மாக உண்டு. இடம் சார்ந்த விஷயமோ வீடு சார்ந்த விஷயமோ நல்ல முன்னேற்றத்தை கொடுக்க ஐயா. ஓரளவுக்கு லக்ஸரியாக இருக்கலாம். மனதில் இருந்து வந்த பிரச்சனை விலகும். கல்வி சார்ந்த விஷயம் நன்றாக இருக்கும், அதில் எந்த தடையும் கிடையாது. நல்லாயிருக்கும். நம்ம பிள்ளைகளோ பிள்ளைகள் சார்ந்த விஷயங்கள் எல்லாமே அனுகூலம் என்று கூட சொல்லுவேன். ஏன்னா அவர் வக்கர நிவர்த்தியாக இருந்த குழந்தைங்களுடைய உடல்நலத்தில் இருந்து வந்த பிரச்சனையெல்லாம் விலகி அவங்க உண்டு அவங்க வேலை உண்டுன்னு போயிட்டுருப்பாங்க. பிரிவினை என்று சொல்லக்கூடிய அமைப்பும் கிடையாது. திடீர் திருமண பாக்கியம் இந்த நேரத்தில் ஏற்படும். பகவான்கள் நம்மளுக்கு படியளக்கின்ற காலமாகவும் திடீர்னு இந்த மாதத்தில் 16 தேதிக்குள்ளே திடீர்னு பார்த்தா திருமண பாக்கியம் எல்லாம் கிட்டுற காலமாக வரப்போதையா. திடீர்னு காதல் உறவுகள் கைகூடும் என்று சொல்கிற மாதிரி காதல் சமாச்சாரமும் நம்மக்கிட்ட இப்போ சேரும். ஏன்னா அந்த மாதிரி காலம் வருது.
4ல் சுக்கிரன் வந்தாவே அந்த சுகத்தை எது அனுபவிக்கின்ற காலத்தை கொடுப்பார். சுக்கிரன் அங்கே செல்லும் பொழுதெல்லாம் அந்த யோகம் என்று சொல்லக்கூடிய அமைப்பை பெறும். 4லிருந்து தொழில் நேரடியாக பார்க்கும். 10ஆம் இடத்தை ஜீவனஸ்தானத்தை பார்க்கறதால இது வரைக்கும் தடையாக இருந்து வந்த வேலைகள் அனைத்தும் இனிமேல் 24 ஹவர்ஸ் அதுக்கான செயல்பாடுகளாக மாற்றி நாம் தொடர்ச்சியாக வேலை செய்கின்ற பாக்கியத்தை பெறதான் போகிறோம். நல்லா இருக்க போகிறீங்க ஐயா. இந்த மாதம் துளாராசியை பொறுத்த வரைக்கும் டிசம்பர் முடிவு, அதாவது வருடம்தான் முடிய போதே கண்டி நம்முடைய வாழ்க்கை தரம் உயரும் என்று சொல்லக்கூடிய அமைப்போடும் இந்த நல்ல நிகழ்வுகள் நம்மள கிரகங்கள் அமர்ந்திருப்பதால் இடம் விட்டு இடம் மாறக்கூடிய பாக்கியம் இது வரைக்கும் இல்லைன்னா கண்டிப்பாக இந்த மாதம் 16 தேதிக்குள்ளே கண்டிப்பாக மாறுகின்ற பாக்கியம் பெற போகிறீங்க. மேலும் நல்லதெல்லாம் நடக்க இறைவன் முருகப்பெருமானை வணங்கி வரவும், இந்த காலம் உகந்த காலமாகவும் பிரச்சனையிலிருந்து விலகக்கூடிய காலமாகவும் ஒரு டிஃப்ரென்ஸ்லேருந்து நாம் வெளிவரக்கூடிய காலமாகவும் இந்த காலம் இருக்கு ஐயா. நல்லதே நடக்கும். நன்றி, வணக்கம்.